கார்த்தி ரேவதி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியும் பாட்டியும் காப்பாற்றணும்னா கார்த்தி வந்து சாமி சிலையோட வந்தாகணும். ஒரு கட்டத்தில் ரேவதி வந்து சாமி சிலை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட முத்துவேலும் சிவனாண்டியும் வந்து சாமி சிலையோட அங்கேருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி அங்கே வந்து பார்க்கும்போது சாமி சிலை இல்லைன்னுமே அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது கார்த்தி வந்து பாட்டியையும் சாமுண்டீஸ்வரியும் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊர் பஞ்சாயத்து தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி மேலே தான் இவ்வளோ பெரிய குற்றத்தை வந்து சாட்டி இருக்கிறாங்க, அதனால வந்து சாமுண்டீஸ்வரி இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த சாமி சிலை காணாம போனதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்னன்னா என் மேலே தப்பை சொல்லணுன்ட்டு இப்படி வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கனால எந்த விதத்துலேயும் வந்து நியாயம் கிடைக்க போகிறது கிடையாது அப்படிங்கவும் அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் தான் இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணியிருக்கிறீங்க, அந்த ஒரு ஆதாரம் போறாதா, நீ தான் தப்பு பண்ணியிருக்கேன்னு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே ஊர் பஞ்சாயத்தில் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி உங்களுக்கு எதிராக தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது சாமி சிலையை நான் வந்து கொண்டுட்டு வந்துடுது அப்படிங்கும்போது, என்னப்பா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற, எல்லாருமே வந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் மட்டும் உனக்காக சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல, ஊரோட தான் நம்ம ஒத்து போக முடியும், அதனால ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரியை தான் இந்த மாதிரி தான் தப்பு சொல்றாங்க, ஒன்று சாமி சிலையை நீங்க கொண்டுட்டு வந்துருங்க, அப்படி இல்லைன்னா வந்து நாங்கள் வேற மாதிரி உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும், அதாவது ஊரை விட்டு உங்களை நாங்கள் ஒதுக்கி வச்சிருவோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரியும் குடும்பத்தோட எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னையா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என் மருமக அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணப்பட்ட கிடையாது, நீங்க இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் அப்போ ஊர்க்காரர் பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் பத்தி சொல்றாங்க, அதாவது சாமி சிலை கிடைக்கணும்னா இவங்கள குழிக்குள்ள வைக்க இறக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவர் ஊர் பஞ்சாயத்துல வந்து சொல்றாங்க, ஆமா இந்த விஷயத்த நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் மறந்தே போயிட்டேன், இல்லைன்னா அந்த மாதிரி தான் முடிவெடுக்க முடியும், நீங்க வந்து குழிக்குள்ள போகணும், அதுக்குள்ளேயும் வந்து அங்க சாமி சிலையை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வரணும், அப்படி அப்படி கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து உங்களை வெளியே எடுப்போம், அப்போ நீங்க வந்து உயிரோட இருந்தீங்கன்னா நீங்க தப்பு பண்ணலைன்னு அர்த்தம், அப்படி உங்க கதை முடிஞ்சிருச்சுன்னா நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம், இது ஏற்கனவே ஒரு தடவை இப்படி நடந்திருக்குது, அதனால இதுக்கு நீங்க சம்மதிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்கய்யா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அது முன்னாடி இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருந்துன்னா அப்போ அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லாம இருந்துச்சு, ஆனா இந்த காலத்துலயும் நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமாவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம வந்து போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அவங்களே பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா நம்ம பேசாமல் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, ஊர் பஞ்சாயத்தில் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம முடிவெடுத்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, இது வந்து ஊர் கட்டுப்பாடை மீறி பண்ணுற விஷயமாக்கும், அப்படி மட்டும் நீங்கள் பண்ணினீங்கன்னா அப்புறமா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களை ஊரை விட்டு தள்ளி வச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி இது என்னது அநியாயமாக பேசிட்டு இருக்கிறீங்க, ஒன்று சாமி சிலையை நம்ம கண்டுபிடிக்கிற வேலையை பார்க்கணும், இல்லைன்னா உண்மையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே அது கண்டுபிடிக்கணும். எதுவுமே பண்ணாமல் நீங்கள் ஏன் மேலே பழி சுமத்துறதுலேயே வந்து குறிக்கோளோடு இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ ஊர்க்காரங்க எவ்வளோருமே எல்லாருமே வந்து சிவனாண்டி வந்து ஏற்படுத்தின அந்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக பேசிட்டு இருக்கவும் அப்போ ஊர் பஞ்சாயத்துன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம்மா இதை தவிர வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தயவு செய்து எனக்காக ஒரே ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடுங்க அப்படிங்கவும் அப்போ கார்த்தி இந்த அளவுக்கு பேசுறதை பார்த்துட்டு சரி நீங்கள் இந்த அளவுக்கு கேட்டுக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நாள் நாங்கள் அவகாசம் கொடுக்குறோம் அப்படிங்கவும், அப்படி மட்டும் இல்லைன்னா சாமுண்டீஸ்வரியை இந்த மாதிரிக்கு தான் நாங்கள் வந்து பண்ணிடுவோம் அப்படிங்கும்போது அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அப்படி உங்களுக்கு செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா என் மருமகளை நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, என்ன செய்யுங்க, என்ன குழிக்குள்ள இறக்குங்க அப்படிங்கவும் உடனே வந்து ஊர் பஞ்சாயத்தில் சரி அப்படின்றதாங்க. இங்கே பாருங்க ஒரு நாள் அவகாசம் கொடுக்குறோம், அதுக்குள்ளேயே சாமி சிலையை கொண்டுட்டு வரலன்னா பாட்டிக்கு இந்த மாதிரிக்கு தான் ஒரு நிலைமை ஏற்படும் அப்படின்றதாங்க. இது வந்து மீறி நீங்கள் ஏதாவது பண்ணினீங்கன்னா ஊரை விட்டு உங்களை நாங்கள் தள்ளி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து பாட்டி எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது ஊர் பஞ்சாயத்துலேருந்து எல்லாரும் கலைஞ்சு போனதுமே அப்போ உடனே வந்து சாமுண்டீஸ்வரி பாட்டியை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான், இப்போ என்னமோ நல்லவ போல வேஷம் போட்டுட்டு இருக்கிறியா, எனக்காக நீ இறங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிறிய, இதனால உன் மேல எனக்கு நல்லபடியா அபிப்பிராயம் வந்துடும் சொல்லி நினைச்சிட்டு இருக்கியா, கண்டிப்பா வரவே வராது. உண்மையை சொல்லப்போனா உன்னாலதான் இந்த அளவுக்கு பிரச்சனை. நீ எப்ப என் வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் கோயிலுக்கு அது இதுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போனியோ அப்பமே ஆரம்பிச்சிருச்சு பிரச்சனை. இப்ப இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குதுன்னா அதுக்கு நீ தான் காரணம். இப்ப பாத்தியா என் புருஷனும் நானும் தான் அந்த பிரச்சனையில மாட்டி தவிச்சிட்டு இருக்கிறோம், என் குடும்பமும் வந்து என்ன மாதிரிக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் நீ தானே காரணம், எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து பயங்கரமா திட்டிட்டு போகவும் அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம பேசிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது ஆமாங்க இந்த கிளவியால தாங்க அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டு கோவத்துல போயிருந்தாங்க. அப்ப பாட்டி கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும் போது அப்ப கார்த்தியும் ராஜராஜனும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீ கவலைப்படாதம்மா, உனக்கு தான் சாமுண்டீஸ்வரியை பத்தி தெரியும்ல அப்படிங்கும்போது அப்போ வந்து பாட்டிகிட்ட கார்த்தியும் சொல்றாங்க, பாட்டி நீங்க கவலைப்படாதீங்க, எப்படியாவது சாமி சிலையை ஒரு நாளைக்குள்ள நான் எப்படியாவது கொண்டுட்டு வந்துருந்தேன், அதனால நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது எல்லாத்தையுமே தீபாவதி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததுமே அப்ப சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தான் சொன்னோம்லாக்கா நீ வந்து மாமாவை அனுப்பி விடாதுன்னு, ஆனா நான் சொல்றதை கேட்காம நீயும் மாமாவை அனுப்பி விட்ட பாரு, இப்ப பிரச்சனை நம்மளுக்கு தான், அந்த கிழவிக்கு என்ன, இப்ப நம்மளுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்ப ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சித்தி எதுக்காக நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே அம்மா ரொம்ப குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க, இதை மேற்கொண்டு நீங்க வர இந்த மாதிரி வந்து எரிச்சல் படுத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்க. ஆமா ரேவதி ஏன் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு பாத்தியா நான் தான் வந்து மாமாவை போக வேண்டான்னு எவ்வளோ தடுத்தேன், அது மட்டும் கேட்காம நீங்கள் வந்து என் பேச்சை மீறி நீங்கள் எல்லாருமே கோயிலுக்கு போனீங்க, இப்போ அவசப்படுறது யாரு, எங்கள் அக்காளுக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனைனா அவங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகவும் சாமுண்டீஸ்வரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்போது சந்திரகலாவுக்கு ஃபோன் வரவும் சந்திரகலா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ரேவதிக்கு சந்திரகலா மேலே சந்தேகம் வந்துட்டு இருக்குது. அப்போ சந்திரகலா பேசி முடிச்சதுமே ஃபோனை வச்சுட்டு அவங்க வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகவும் அடுத்தது ரேவதி பார்த்தோம்னா அங்கே பார்க்குறாங்க. அப்போ முத்துவேலுக்கு அவங்க ஃபோன் பண்ணும்போது முத்துவேலு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது மாமா சேல ஜாக்கிரதையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா, சிலை வந்து நம்மக்கிட்ட தான் ஜாக்கிரதையாக இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் தான் அந்த லாட்ஜில் வச்சிருக்கிறோம்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த சிலையை கொடுத்துருவேன், நம்மளுக்கு கட்டுக்கட்டாக நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும், பாத்தியா ஒரே கல்லில் மூணு மாங்கா, ஏதாவது சாமுண்டீஸ்வரியோட கதையும் முடிய போகுது, அந்த கிழவியோட கதையும் முடிய போகுது, அதை விட நம்மளுக்கு பணமும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரேவதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி பேசிட்டு அவங்க ஃபோனை வச்சதுமே ரேவதி வந்து கார்த்திக்கு ஃபோன் பேசி லாட்ஜில் தான் இந்த சாமி சிலை இருக்குது, நீங்கள் எப்படியாவது சீக்கிரமாக போய் சாமி சிலையை அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிவனாண்டி முத்துவேலு வந்து லாட்ஜுக்கு வந்துருந்தாங்க. அப்போ குருமூர்த்தி வந்து சிவனாண்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே முத்துவேலு சிவனாண்டி வந்துருந்தாங்க. என்ன குருமூர்த்தி எங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நேரம் ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே போனதுமே அவங்க சாமி சிலையை காட்டுறாங்க. பார்த்ததுமே குருமூர்த்தி சொல்றாங்க, இது ஒரிஜினல் சாமி சிலையாக்கும், இதுக்கு வந்து வெளியூர்ல நல்ல கிராக்கியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பணத்தை கொடுக்கவும் பணத்தை வாங்கினதுமே உடனே அந்த சாமி சிலையை கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சந்திரகலா வரவும் சந்திரகலா ஃபோன் எடுக்கிறாங்க. எடுத்ததுமே அவங்க முத்துவேலுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ முத்துவேலுவும் என்ன சந்திரா கொஞ்ச நேரம் முன்னாடி தான் ஃபோன் பண்ணுனேன், இப்போ திரும்பவும் ஃபோன் அடிச்சிருக்கிற அப்படிங்கவும் இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் ஒன்றும் உங்கள்கிட்ட ஃபோன் பேசலையே அப்படிங்கும்போது என்னம்மா பேசிட்டு இருக்கிற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே ஃபோன் பண்ணுன, நான் கூட வந்து சாமி சிலை இங்கே தான் இருக்குதுன்னு சொன்னேன் அப்படிங்கவும் நீ கூட ஜாக்கிரதையா இருக்கான்னு சொல்லி கேட்டேன்னு கேட்கும்போது இது கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை மாமா நான் இப்போ தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளை பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக தான் யாரோ என் ஃபோன்லேருந்து உங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க, ஆக மொத்தத்தில் இதெல்லாம் அந்த டிரைவர் பையனுடைய வேலையாக தான் இருக்கும், நீங்கள் சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்பிருங்க, எப்படியும் அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சனால அங்கே தான் வந்துட்டு இருப்பா அப்படிங்கவும் இது கிட்டதுமே முத்துவேலு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்ம உடனே இங்கேருந்து கிளம்பணும், அந்த டிரைவர் பையன் எப்படி இங்கே வந்துருவான் போலுக்கு, ஏன்னா சந்திரகலா நம்மளுக்கு ஃபோன் பண்ணல, சந்திரகலா குரல்ல வேற யாரோ நம்மகிட்ட பேசியிருக்கிறா அப்படிங்கவும் இது கிட்டதுமே இவங்க மூணு பேரும் அவசர அவசரமாக கிளம்புறாங்க. அடுத்து பார்க்கும்போது கார்த்திக் கரெக்டாக அந்த லாட்ஜிக்கு வந்துருந்தாங்க. கார்த்தி பார்த்ததுமே ஐயோ என்ன மகனே இவன் வந்துட்டானே, இப்போ உன் கண்ணில் பார்த்தோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இப்போ கார்த்தி மயில் வாகனமும் வந்து அவங்க ரிசப்ஷன்ல விசாரிச்சுட்டு இருக்கும்போது அவங்க மேலே ரூம்ல தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தியும் மயில் வாகனமும் மேலே ரூமுக்கு வரும்போது இவங்க பார்த்தோம்னா வேற ஒரு வழியோட கீழே வந்துருந்தாங்க. அப்போ குருமூர்த்திட்டு சொல்றாங்க, சரி நீ கிளம்பு அப்படிங்கும்போது குருமூர்த்தி ஒரு சிகப்பு கலர் கார்ல வந்திருக்கிறாங்க. அந்த கார்ல ஏறி அவங்க போயிடவும் மகனே வா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேலும் அவங்களும் தப்பிச்சு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் மயில் வாகனமும் அவங்க ரூமுக்கு வந்து பாக்குறாங்க. ரூம்ல யாருமே இல்லை. என்னப்பா என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கார்த்தியும் மயில் வாகனமும் கீழே இறங்கி வராங்க. அப்போ கார்த்தி வந்து யோசனை பண்றாங்க, நம்ம அங்க வரும்போது ஒரு சிகப்பு கலர் கார் அங்க நின்றுட்டு இருந்தது, இப்போ காணலி அப்படின்னு சொல்லும்போது அப்ப அநேகமா அந்த கார்ல தான் தப்பிச்சு போயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து எப்படியும் வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் போயிருக்க முடியாது, இப்போ தான் கிளம்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மயில் வாகனமும் கார்ல ஏறி அந்த ரூட்லேயே அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது அந்த காரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது என்னப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு இன்னும் காரை கண்டுபிடிக்க முடியல, என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும், ஒருவேளை சிகப்பு கலர் கார்ல இருந்து வேற கார்ல கூட அவங்க தப்பிச்சு போயிருக்கலாம் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இது கிட்டதுமே மயில் வாங்கினா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிற, நம்மளுக்கு ஒரு ரொம்ப டைம் இல்லையே, எப்படியாவது வந்து நம்ம சீக்கிரமா சாமி சிலையை காப்பாற்றி எடுத்துட்டு போகணும், அப்படி இல்லைன்னா அவ்வளோதான், பாட்டியோட நிலைமையை என்ன பண்ணுவாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்க பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவலும் வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ காளியம்மாள் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்ல வழியை அவன் கண்ணில் படாம தப்பிச்சிங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா குருமூர்த்திக்கு முத்துவேல் வந்து ஃபோன் பண்றாங்க. என்ன குருமூர்த்தி வேற கார்ல போயிட்டே இல்லை அப்படிங்கும்போது, ஆமா நீங்க சொன்ன மாதிரிக்கு நான் வேற கார்ல கிளம்பி நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நல்ல வழியா நீயும் தப்பிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு நாள் ஆக போகுது. அப்போ உடனே பாட்டியை வந்து ஊர் பஞ்சாயத்துல கூப்பிடவும் அடுத்தது பாட்டியை வந்து குழிக்குள்ள இறக்குறதுக்காக இருக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து சாமி சிலையோட வந்துருந்தாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத சிவனாண்டி முத்துவேல் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது கார்த்தி எப்படி சாமி சிலையோட வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை சொல்கிறாங்க. அது கிட்டதுமே சிவனாண்டி முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி சாமி சிலையோட வந்ததை பார்த்ததுமே அவங்க சாமுண்டீஸ்வரி தான் கையாலேயே ஆரத்தி எடுக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோவில் கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குது. ஆனால் சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து கார்த்தி சும்மா விட மாட்டாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.